போட்டா ராஜசேகரே.
மூஞ்சி கழிச்சுவா. ம். அப்பலாம் எங்க அது இது ஐயப்பனை காமிக்கிறா? ஐயப்பனை. சரி, நான் திருப்பி எடுத்துக்கிறேன்.
தினமும் விநாயகருக்கு போயிட்டு பூஜை போட்டு வந்தோம். நான் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற விநாயகர் இது. காலையில் அஞ்சரை மணிக்கு அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு போயிட்டு போய் வீட்லேயே வீட்லேயும் பூஜை போட்டுட்டு அப்புறம் கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டு வருவோம் டெய்லி.
இன்றைக்கி மலைக்கு போகிறதால பிரசாதம் அன்ன அன்னதானத்துக்கு பிரசாதம் ரெடி பண்ணியிருக்காங்க. புலாவு, சக்கரை பொங்கல், சுண்டல் மூணும்.
கல்பனா, நீ தண்ணி ஊற்றி கலர் எடுத்து வை. எது தண்ணி எது ஆறே போச்சு. எங்க பொங்கல் எங்க இருக்குது? சாமி கிட்ட.
என்ன பாட்டு போட்டு சாமி பாட்டு. பின்னாடியே போனோம், பின்னாடியே போனோம், பின்னாடியே போனோம்.
போட்டோ திரும்ப
எல்லாம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இருமுடி கட்டி.
சாமியே சரணமையப்பா, சாமியே
லாக்கெல்லாம் பார்த்து விளக்குலாம்.
அப்படி திரும்பி போங்க, இப்படி திரும்பி போங்க. கற்பூரத்தை
கல்புரத் மாதிரி, கல்புரத் மாதிரி.
காலைல தான் இந்த துணிலாம், இந்த துணிலாம் துணிலாம்
இந்த பிளாக் கலர் துணி எடுத்துட்டு வா.
ஆ கல்புரம் துணி தான் இருக்குமா?
இங்க அந்த கவர்ல போடணும்.
டேய்
எங்க வைக்கணும்?
கல் வெளியே தோச்சு.
இதுங்க நான் வெளியே எடுத்து வைக்கிறேன், மாமா இரு.
கருப்புசாமி.
சாமியே சரணம்.
உள்ள வச்சிருக்கா?
கற்பூரம்.
அந்த கல்லு இங்க வெளில இருக்குதா?
ஆ. பிடிச்சிக்கோ. இப்போ கல்ல கருப்பசாமி
எந்த சைடு
கற்பூரங்க அங்கேயே வைப்பா. நடுவில் வைக்காதப்பா, போற வழி வை, அவங்க தான் வைப்பாங்க. வாசனை வையாங்க, வாசல் தான் வைப்பாங்க.
எந்த சைடு?
இங்கே வாசல்ல தானே வைப்பாங்க. கல்புரம் தேங்காய்
சென்டர் எடுத்து வை. சும்மா மேலே மேலே வச்சுக்க, ஒரு கை பிடிச்சிக்கோ.
ஆமாம், கையில்
ஒரு கையில் பிடிச்சிக்கோ, ஒரு கையில் கல்புரம்.
திரும்பி பார்க்காத அப்படியே காரில்
அந்தாண்ட போனீங்க.
தலை தலை ஆ தலையை தான் சுற்றணும். ஆனால்
இல்லை, கல்லு சுத்திட்டு ஓட ஓட இல்லை, கீழே குனிஞ்சு ஓடு. தட்டு உசாரா பிடிச்சிக்கோ. முந்தி போட்டு கூட அடி வேகமாக அடி. ஏன் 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 அப்படி பண்ணி
கல் எடுத்து ஓரமாக வச்சுட்டு வரணும்ல.
இல்லை, உங்கள் வீட்டில் உள்ள சாமி ரூமில் வச்சுட்டாங்க.
கூட்டிட்டு வந்துட்டாரு. இங்க வாசல்ல வச்சிடலாம். நம்ம வீட்டு வாசல்ல வைக்கலாம். வச்சு வச்சுட்டு வாங்க. யார் டூ வீலர்ல
கல்பனா
ஏத்தாச்சு. சேர்ல வச்சுதான்.
சரி சரி, எடுத்து போனா.
மாம்சம் இது மட்டும் தானே? இது மட்டும் தானே?
கோயிலை வீடியோ எடுக்க முடியல,
சாப்பாடு சாப்பிட்டேன், போயிட்டு
இது கிருஷ்ணகிரி ஹைவே போயின்னு இருக்கோம்.
ரிஷப் பண்ணிட்ட சுனில் கவாஸ்கர் டைரெக்டாக காமெண்டேட்டர்லேயே திட்டினுக்கிறான்.
பெங்களூர்லேருந்து கிருஷ்ணகிரி ஹைவே.
டைரெக்டாக இவனுங்கெல்லாம் இவனுங்க ஆடும்போது கவாஸ்கரெல்லாம் ஆடும்போது என்ன என்ன ஆயிடுச்சு மேட்ச்சு?
டோல்லாம் தாண்டி
சும்மா பே பேட் அடிச்சு பால் அடிச்சா போதும், ஸ்கில்லெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஸ்கில் டிக்கெட்டு இவங்க இப்போ
ஆ பட் விராட் கோலி நல்லா இருக்கிறான். பட் என்ன ஆச்சுன்னு தெரியல, அவன் சைக்காலஜியே சேஞ்ச் இல்லை. என்ன போய் டைரெக்டாக அசிங்கமாக இல்லை அவனுக்கு இவ்வளோ பெரிய
சின்ன பையன்.
சச்சின் டெண்டுல்கர் மாதிரி ஆடணும் அவனுங்கெல்லாம்.
இது வந்து ஒசூர்.
பார்த்தாக்கா இவனுங்க சும்மாவே இவன் பிச்சு சைடில் வாக்கிங் பண்ண போயின்னுக்கிறான், அவன் ஃபீல்டிங் சைடில் இருந்து ஆஃப் சைடில் இருந்து டைரெக்டாக வந்து அடிச்சான்.
அப்படியே வந்து அப்படின்றான்.
எல்லாம் இப்போ என்ன காசு ஃபுல்லாக என்ன என்ன பண்ணுறான்.
அதான் ஐபிஎல் சார், ஐபிஎல்லால வந்தது, ஐபிஎல்லால வந்தது. எல்லாம் க்ரோர்ஸ் க்ரோர்ஸ் வாங்கி வாங்கி திமிராயிடுச்சு எல்லாம்.
ஐபிஎல் தான் இப்போ. இப்போ இன்னொன்று என்ன தெரியுமா, டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து ஆடுறானுங்க, ஒன் டேல ஆடுறானுங்க, பட் டெஸ்ட்டில்
வண்டிப்பா இல்லை, கிலோமீட்ரு ரெண்டு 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 ரெண்டு.
பின்னாடியா? வண்டியில. அதுவா? அது பரவாயில்ல.
ஒசூர் தாண்டியாச்சு. கிருஷ்ணகிரி ஹைவேல போயிட்டோம்.
குமரன் குமரன் குமரன்.
ஆ அம்மன் சூப்பர்.